பூமிக்கு நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றிட்டு இருக்கிற ஐஎஸ்எஸ் நமக்கு பார்க்க ரொம்ப அமைதியாக தெரியலாம். ஆனால் உண்மை என்னென்னா அந்த ஸ்டேஷனை சுற்றி தினமும் லட்சக்கணக்கான விண்கற்கள் பறந்துக்கிட்டே இருக்குது. இதோட சைஸ் சம்டைம்ஸ் அரிசி அளவு தான் இருக்கும். ஆனால் அதோட வேகம் மணிக்கு இருபதாயிரம் முதல் எழுபதாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வரும். நீங்கள் நார்மலாக ஒரு கன் எடுத்து ஷூட் பண்ணிங்கன்னா அது four thousand kilometre per hour தான். நினச்சி பாருங்கள், இந்த விண்கல் வந்து உங்கள் மேலே மோதுனுச்சுன்னா எவ்வளோ ஸ்பீடில் அதோட இம்பாக்ட் இருக்குமென்ட்டு. இது வெறும் இயற்கையான விண்கற்கள் மட்டும் இல்லை, நம்ம அனுப்பின பழைய சேட்டலைட்ஸ், உடஞ்சு போன குப்பைகளும் இதில் அடங்கும். பத்து சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிற குப்பைகளை நாசா ட்ராக் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சின்ன துகள்கள் கண்ணுக்கே சிக்காது. ஸ்பேஸ் ஸ்டேஷனை பாதுகாக்க விப்பிள் ஷீல்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற பல அடுக்கு கவசங்களை வச்சு மூடி இருப்பாங்க. நிறைய மீட்டியரைட்ஸ்லேருந்து இந்த விப்பிள் ஷீல்ட்ஸ் தான் ஐஎஸ்எஸ்ஸை பாதுகாக்கும். சில நேரத்தில் இந்த விண்கற்கள் வந்து இந்த கவசத்தையும் தாண்டி ஐஎஸ்எஸ்ஸை தட்டிட்டு போகும். கப்போலோ விண்டோவில் ஒரு முறை ஒன் எம்எம் அழுத்தத்துக்கு பள்ளம் விழுந்துச்சு. நல்ல வேளை அதில் ஏழு லேயர்ஸ் கிளாஸ் இருந்தனால உள்ளே இருந்தவங்க தப்பிச்சாங்க. சரி, ஒருவேளை இந்த விண்கற்கள் வந்து ஒரு துளை போட்டுச்சுன்னா ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அதுதான் ரொம்ப ஆபத்து. ஒரு சின்ன ஓட்டை விழுந்தால் கூட அங்கே இருக்கிற ஆக்சிஜன் எல்லாமே சீக்கிரமாக ஸ்பேஸில் லீக் ஆக ஆரம்பிக்கும். Astronauts உடனே லீக் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி சோப் பபிள்ஸ் கூட யூஸ் பண்ணுவாங்க. இடத்த கண்டுபிடிச்சதும் ஸ்பெஷல் டேப் வச்சு தான் ஓட்டுவாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் சோயஸ் கேப்சூலில் ஓட்ட விழுந்தப்போ உண்மையிலேயே அவங்க டேப் போட்டு தான் அங்கேருந்து தப்பிச்சாங்க. ஆனால் ஓட்டை கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அப்போ லைஃப் போட் ப்ரோட்டோகால் ஆக்டிவேட் ஆகும். Astronauts எல்லாரும் அவங்க அந்த ஸ்பேஸ் கேப்சூலுக்கு ஓடி போய் கதவை பூட்டி பூமிக்கு திரும்ப கிளம்ப தயாராகணும். இதுதான் அவங்க கடைசி நம்பிக்கை. இப்படி ஒரு அரிசி அளவு துகளே ஐஎஸ்எஸ்ஐ இவ்வளோ ஆட்டு வைக்குதுன்னா ஒரு பெரிய விண்கற்கள் வந்தால் என்ன ஆகும்? அதனால தான் நாசா ஒவ்வொரு நாளும் இந்த கண்ணுக்கு தெரியாத ஸ்பேஸ் புல்லட்ஸை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு.